Hey guys, Assalamu alaikum and welcome back to our channel. Hope you all are doing good. Alhamdulillah, ரொம்ப பக்கம் நெருங்கியாச்சு ரம்ஜானுக்கு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதுதான் இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து முஸ்லீம்ஸ்க்கு மட்டும் அப்படின்ட்டு நினச்சிடாதீங்க, மற்ற சிஸ்டர்ஸ்க்கும் வந்து இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Because completely இது வந்து கிச்சனில் டைம் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஷால்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இன்னுமே நீங்கள் வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷனுக்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே. ஸோ வீட்டில் வந்து குட்டீஸ் இருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு தோசை இட்லி வந்து செய்வோம் இல்லையா, அதிலே வந்து கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் இன்றைக்கி ராகியும் கருப்பு உளுந்துருக்கு இல்லையா, ஸோ அதை தான் வந்து சேர்த்தி ஊற வச்சுருக்கேன். ஸோ இது நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து எடுத்த கிளிப்பு. ஸோ நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ஊறி வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானோடைய மெயின் மெயின் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா டேட்ஸ். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்கிற மாதிரி டேட்ஸ் இன்றி அமையாது இந்த ரம்ஜான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு திங். நபி ஸல்லல்லாஹு அவங்களுக்கு ஃபேவரட்டான ஃப்ரூட் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த டேட்ஸ் தானாமா. ஸோ எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் டேட்ஸ் ரொம்பவே ஃபேவரட். நான் சீடு உள்ளதாக வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து வேறு ஒரு பாக்ஸ்க்கு மாற்றி வச்சிட்டேன். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா நோன்பு வந்து நம்ம விடுறது இதில் தான் இருக்கும். அண்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் கழித்து நோன்பு வைக்க போகிறேன். ஸோ பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஸோ ப்ரெக்னன்சி டைம்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபீடிங் டைம் அப்படின்ட்டு அதையுமே வந்து த தட்டி கழிச்சிட்டு போயிட்டு இருந்தது. இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நான் ஹபி பாப்பா மட்டும்தான். ஸோ நான் வந்து நோன்பு இருக்கும்போது எனக்கு வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்குது. உனக்கு ஏதாச்சுன்னா பாப்பாவை யார் பார்த்துப்பா, நோன்பு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஹபி சொல்லியிருந்தார். இருந்தாலுமே பரவாயில்ல, எதுவாக இருந்தாலுமே நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன். அல்லாக்காக ஒரு படி நம்ம வந்து செய்கிறதுல எதுவுமே குறைஞ்சி போயிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஹபியும் வந்து பார்த்திங்கன்னா சரி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அவருக்கு வந்து டியூட்டி எப்படி இருக்கும், எந்த டைமில் கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரியே ஒரு கரெக்டான இதில் போலீஸ் லைஃப் பற்றி உங்களுக்கே தெரியும். ஸோ அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்லி எனக்கு என்னென்ன தேவை, நான் என்னென்ன செஞ்சு வச்சுட்டா எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக பண்ண ஒரு விஷயங்கள் தான். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், எல்லா டிஷ்க்குமே நம்ம வந்து பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி கொத்தமல்லி புதினா எல்லாமே வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ அது ரொம்ப நாளுக்கு வந்து லைஃப் வரணும் அப்படின்னா வாஷ் பண்ணாமலே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயை காம்பு கிள்ளி கீழே வந்து டிஷ்யூ போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து கொத்தமல்லியும் வாஷ் பண்ண வேண்டாம், அப்படியே வந்து மண் இருக்கிற பகுதி மட்டும் கட் பண்ணிவிட்டு எடுத்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு. ஸோ பூண்டோட பெனிஃபிட் அண்ட் யூசஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
சம்மரில் வேறு வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நல்லா வந்து உடம்ப கூலிங்காக வச்சுக்க என்னென்ன திங்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியுமோ எல்லாமே வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப ரொம்ப குயிக்காக வந்த மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு இந்த ரம்ஜான். உங்களுக்கும் அதே மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தென் கிச்சனுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அஞ்சரை பெட்டியாக தான் இருக்கும். இந்த கரம் ஸ்பைசஸோட அஞ்சரை பெட்டியில் வந்து எனக்கு பொருட்கள் கம்மியாக இருந்தாலோ அல்லது பொருட்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா பயங்கரமாக கடுப்பாயிடுவேன். ஸோ அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருந்தாலுமே பரவாயில்ல அப்படின்ட்டு எகெயின் வந்து ரீஃபில் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு இப்போ தான் வந்து ரீசெண்டாக, அதாவது மந்த் ஸ்டார்ட் ஆகும் பொழுது தான் எல்லாமே ரீஃபில் பண்ணியிருந்தேன். ஸோ இருந்தாலுமே வந்து எகெயின் கொஞ்சம் கொஞ்சம் காலியானது எல்லாமே வந்து மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி வச்சியாச்சு. ஸோ அதே மாதிரி இந்த ரைஸ் பிராண்ட் ஆயில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் ஸ்மார்ட் பஜார்லேருந்து. நைன்ட்டி எயிட் ருபீஸ் தான் லிட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு எனக்கு வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல. பட் ஹபிக்கு வந்து டேஸ்ட் பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இஃப்தாரில் வந்து நிறைய வந்து ட்ரிங்க் ஐட்டம்ஸ் வந்து பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்கள் இது ரெண்டுமே தான். இந்த சப்ஜா சீட்ஸ் கூட ஈஸியாக வந்து சோக் பண்ணிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் இருந்தால் போதும். பட் இந்த பாதாம் பிசின் மட்டும் ஊறத்துக்கு மணிக்கணக்காக எடுத்துக்கும். அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி பவுடராக இருக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா குயிக்காகவே வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி வந்துடும். ஸோ அதனால் பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அண்ட் சப்ஜா சீட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாக்ஸ்க்கு வந்து மாற்றி வச்சிட்டேன். Then next வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி, அகர் அகர் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான். ஸோ இது வந்து ஆக்சுவலி சீக்கிரமே மெல்ட் ஆகிடும். பட் இதுவுமே கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். தண்ணியில் போட்டு கரைக்கிற வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனால இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி உடச்சி விட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டோம்னா லைட்டாக பவுடர் மாதிரி ஆகிடும். ஸோ குட்டி குட்டி துகள்களாக இருக்கும்போது ஈஸியாகவே வந்து மெல்ட் ஆகிடும். சீக்கிரமாக டைம் வந்து நமக்கு சேவ் ஆகும். ஸோ அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அரைச்சி வேறு ஒரு பாக்ஸ்க்கு வந்து மாற்றி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஈவினிங் டைமில் ஏதாச்சும் டெசர்ட் செய்கிறதுக்கு அப்படி இல்லைன்னா சர்பத் எல்லாமே செய்கிறதுக்கு கஸ்டர்ட் பவுடர் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அதனால் நான் வந்து ரெடிமேட் பேக் ஒரு நாற்பது ரூபாய் பக்கம் தான் வந்தது. ஸோ அதை வாங்கிட்டு வந்து வேறு ஒரு பாக்ஸ்க்கு மாற்றி வச்சாச்சு. தென் ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து வீட்டில் இருந்த ப்ரெட்டையே மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி பவுடராக பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுனால லைட்டாக வந்து பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் ஈரப்பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சுன்னா நல்லா ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வந்து கொடுக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்து நீங்கள் வெளியே வச்சதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்ததாக வந்து தேங்காய் துருவல். ஸோ குட்டி குட்டி தேங்காவாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக பேனில் போட்டு ஃப்ரை பண்ணி ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணிக்கலாம். தென் பேசிக்காக எல்லா இஸ்லாமிக் வீட்லேயும் வந்து செய்யக்கூடிய பிரியாணி மசாலா தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும் நல்லா வந்து வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். ஸோ இதோட ஃப்ரேக்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானை இன்வைட் பண்ண மாதிரியே இருந்தது. அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தென் சில்லி ஃப்ளேக்ஸ், இது வந்து நம்ம ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யும்போது ஸ்டஃப்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ அதனால சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ ஜஸ்ட் வந்து வரமிளகாயை இந்த மாதிரி வறுத்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் இட்லி பொடி. இட்லி பொடி வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இது ரொம்ப பேசிக்கான ஒரு இட்லி பொடி, பட் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லாவே வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் விட்டு வேறு ஒரு பிளேட்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு கப் உளுத்தம்பருப்பு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அரை கப் கடலப்பருப்பு எடுத்திங்கன்னா போதும். ஸோ அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எல்லா பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். ஸோ அதே பேனில் இப்போ ஒரு கப் அளவுக்கு கறிவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ப அளவுக்கு வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பத்து மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு காரமே வந்து போதும். Because அப்படி வந்து நிறைய காரம் சாப்பிட மாட்டார், அதனாலவே. ஸோ இதோடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, அதையுமே ஆட் பண்ணிவிட்டு இது கூட டேஸ்ட்டுக்காக உப்பு, கூடவே வந்து பெருங்காயம், பூண்டு கூட ஆட் பண்ணலாம். பட் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால இது வந்து ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது பூண்டு சேர்த்துனோம்னா. அதனால் பெருங்காயம் ஆட் பண்ணி அதையுமே நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு வந்து ஆட் பண்ணியிருக்கேன், கருப்பு எள்ளு. இது வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், பட் சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வந்து வெடித்ததுமே எள்ளு அதை வந்து வேறு ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு நல்லாவே ஆற விட்டுருங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். Because கொரகொரப்பாக இருந்தால் தான் நம்ம வந்து தோசை இட்லியோடு சாப்பிடும்போது அந்த தட்டுப்படும் இல்லையா வாயில். ஸோ அப்போ வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அதனால அதுக்கப்புறம் ரொம்பவே முக்கியமான விஷயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். பூண்டை விட கொஞ்சம் வந்து இஞ்சி அதிகமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு ஃப்ளேவர் மாறாமல் அப்படியே இருக்கும். தென் நம்ம நைட் வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அது நல்லா ஊறி வந்திருந்தது. ஸோ கிரைண்டரில் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சும்மா ஒரு கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். இதில் லைட்டாக உப்பு, அதுக்கப்புறம் சோடா உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி அடித்து வந்து கலந்து வச்சிட்டோம்னா நைட்க்கு வந்து பாப்பாவுக்கு டின்னருக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ டேஸ்ட் வந்து மாறுமா அப்படின்னா லைட்டாக தான் ஃபீல் பண்ண முடியும். பட் கம்ப்ளீட்டாக வந்து டேஸ்ட் வந்து மாறாது. நீங்கள் வந்து சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா இந்த மாவுமே வந்து உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரோசன் ஐட்டம் கம்ப்ளீட்டாக வந்து சஜெக்ட் பண்ண மாட்டேன். பட் இன்கேஸ் நீங்கள் வந்து ஒர்க்கிங் உமனாகவும் இருக்கீங்க அப்படின்னா இது மாதிரி ஈவினிங் டைமில் கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ உருளைக்கிழங்கு வந்து நாலு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஆஃப் பாயில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக இதை ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெப்பர், தென் கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிங்க. சாரி ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தேவைப்படும் போது எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்க மாவு எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அண்ட் then store பண்ணக்கூடிய விஷயங்களையும் எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் வந்து நம்ம புளி வந்து ஊற வைக்க மறந்துடுவோம் இல்லையா, அப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறது இந்த புளி பேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ தால்ச்சா, ரசம்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது கிராம் கல் எதுவுமே இல்லாத சுத்தமான புளி எடுத்திருக்கேன். அதில் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துட்டேன். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து கண்ணாடி ஜாரில் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதோட டேஸ்ட் வந்து மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறாது. எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இருக்கும்.
ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ண விஷயங்கள் தான். ஸோ எகைன் வந்து ரீஃபில் பண்ண வேண்டியதாக இருந்ததுன்னா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஜாடிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் சால்ட், ஜவ்வரிசி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் வெந்தயம், கடலப்பருப்பு இதெல்லாமே இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன் குட்டி குட்டி பாக்ஸில். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் ட்ரிங்க் ஏதாச்சும் நீங்கள் குடிக்கணும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த கருஞ்சீரகம் அப்புறம் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நபிகள் நாயகமே சொல்லியிருக்காங்க, மரணத்தை தவிர்த்து மற்ற அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகத்துக்கு வந்து இருக்குது. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஸோ இது வந்து அன்றாட லைஃப்பில் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ஃப்ளாக்ஸீட் ஆல்சோ அதே மாதிரி தான் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் வெயிட் லாஸாக இருக்கட்டும், ஹேர் க்ரோத் எல்லாத்துக்குமே வந்து அதை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃப்ரைடே ஆனாவே இந்த பால் சாம்பிராணியோட வாசனை இல்லாமல் அந்த டேவே வந்து போகாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு இது ரொம்ப ஃபேவரட்டான விஷயம். ஸோ இது வந்து பேக்கெட் வந்து ஈச் ஒன் எயிட் ருபீஸ் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ அதை வந்து வேற ஒரு பாக்ஸ்க்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. Because Ramzan start ஆயிடுச்சுன்னா டெய்லி யூஸ் பண்ண தோணும், அதனாலவே. அதுக்கப்புறம் பே லீஃபும் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாக்ஸ்க்கு வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன். So that's all for my simple Ramzan pre preparation work. And also இந்த வீடியோ நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். I hope நீங்கள் குட்டியான ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Until then bye, take care and thank you so much for வாட்சிங்.